ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி அறுபத்து ஒன்று. ஓம் காலாக்னி சத்ரு சக்ரோதாய நமக. ஊழித்தீ போன்று கோபமடைபவருக்கு நமஸ்காரம். ஊழித்தீ உலகையே விழுங்கிவிடக்கூடியது. அதை போல் கோபமடைபவர் நம் சத்குரு சாய்பாபா. பாபாவுக்கு கோபமா? ஆம், தம் பக்தர்களுக்கு ஆபத்து நேரிடும் போலிருந்தால் பாபா கோபாவேசத்தில் காணப்படுவார். அவர் கோபம் பக்தனின் ஆபத்தை போக்கியவுடன் சாந்தமடைவார். அவர் இந்துவா முஸ்லீமா இந்த சர்ச்சை பாபாவின் ஜீவித காலத்திலும் இருந்தது. பாபாவுக்கு இது பிடிக்கவில்லை. அவர் இந்துவாக இருந்தால் என்ன, முஸ்லீமாக இருந்தால் என்ன? வரமளிக்கும் இறைவடிவம் பாபா, அது போதாதா? மகாசமாதி அடைவதற்கு முன் பாபாவுக்கு பயங்கர கோபம். தம் கப்னியையும் கழற்றி துணியில் எறிந்தார். எல்லோரும் பார்த்து கொள்ளுங்கள், நான் இந்துவா முஸ்லீமா என்று. காது குத்தப்பட்டுள்ளதா சுன்னத் ஆகியுள்ளதா என்று கர்ஜித்தார். பாகோஜி என்ற பக்தர் பாபாவின் அருகில் சென்று உடலில் ஒரு துணியை போர்த்தி அவரை சாந்தமடையச் செய்தார். இந்த சம்பவம் சாயி சத்சரித்திரத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இங்கே பாபாவின் கோபம் பக்தர்களுக்கு தோன்றும் வேண்டாத சந்தேகங்களின் மீது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.